Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா tenth standard sum தான் பார்க்க போகிறோம். என்ன எக்ஸசைஸ்னால் ரெண்டு புள்ளி எட்டு பெருக்குத்தொடர் வரிசையில் பார்க்க போகிறோம். இதே மாதிரியான சம்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்கலாம். என்ன கேட்டிருக்காங்க? என் உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருக்குத்தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நார்மலாக ஆறு உறுப்புகள் ஏழு உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்பாங்க. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? என் உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு பொதுவாக கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் இத்தனை உறுப்புகளின் கூடுதலை கால்குலேட் பண்ணுறதுக்கு அது ஆறை பொறுத்து மூணு ஃபார்முலாஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஏ க ஏ என்ன? முதல் உறுப்பு அஞ்சு. ஸோ அப்போ ரெண்டாவது நம்ம வந்து ஆறு தான் ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணணும். அது எப்படி கால்குலேட் பண்ணுவோம்? இரண்டாம் உறுப்பு டிவைடட் பை முதல் உறுப்பா? இரண்டாம் உறுப்பு என்ன? மைனஸ் மூணு டிவைடட் பை முதல் உறுப்பு அஞ்சு. ஸோ இது வந்து ஒன்றை விட கம்மியாக தான் இருக்குது. ஸோ அப்படிங்கையில் இந்த பெருக்குத்தொடர் வரிசையில் என் உறுப்புகளின் கூடுதலை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஃபார்முலா என்ன? ஏ இன்ட்டு ஒன்று minus r power n divided by ஒன்று மைனஸ் ஆர். ஸோ இதில் அப்ளை பண்ணலாமா? ஏ வந்து என்ன? அஞ்சு, ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒன்று மைனஸ் ஆர் வந்து என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? மைனஸ் த்ரீ பை ஃபைவ். அதனுடைய பவர் வந்து என்னது? என் தான். ஏன்னா நம்ம என் உறுப்புகளின் கூடுதல் தானே கால்குலேட் பண்ண போகிறோம். அப்போ ஒன்று மைனஸ் ஆர் வந்து என்ன? Minus three by five. அப்போ இது என்ன ஆகும்? அஞ்சு இன்ட்டு ஒன்று மைனஸ் இது அப்படியே தான் இருக்கும். கீழே ஒன்று மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும்? ப்ளஸ்ன்னு ஆயிருமா? ஸோ த்ரீ பை ஃபைவ்னு கிடைக்கும். அப்போ இது எப்படி மாறும்? அஞ்சு இன்ட்டு ஒன்று minus minus three by five whole power n. இங்கே வந்து கிராஸ் ப்ராடக்ட் பண்ணலாமா? கீழே அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு பை அஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம எப்படி எழுதலாம் இதை? அஞ்சு இங்கே டிவிஷனில் இருக்கிறது மேலே போகும்போது மல்டிப்ளை ஆயிருமா? ஸோ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஒன்று மைனஸ் மைனஸ் மூணு பை அஞ்சு ஹோல் பவர் என். கீழே டிவிஷனில் வந்து என்ன இருக்கும்? எட்டு இருக்கும். ஸோ அப்போ என் உறுப்புகளின் கூடுதல் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? எஸ்என் is equal to அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. அப்போ இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஒன்று minus minus three by five whole power n divided by eight. இதுதான் என் உறுப்புகளின் கூடுதல் கொடுத்துருக்கக்கூடிய பெருக்கத்தொடர் வரிசைக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.